தேசிய கட்சியின் மாநில தலைவரையே படுகொலை செய்யும் பொழுது சாதாரண மக்களின் நிலைமை கேள்விக்குறியாக உள்ளது. எங்களின் அடுத்த கட்ட போராட்ட களம் வேறு மாதிரியாக இருக்கும். தமிழக அரசுக்கு எச்சரிக்கை. பிஎஸ்பி மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி பேட்டி. பகுஜன் ஜமாத் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து திருவள்ளூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த பகுதி சமாஜ் கட்சியின் சார்பில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி, தமிழக காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சிபிஐ விசாரணை அல்லது தேசிய புலனாய்வுத்துறையின் விசாரணை வேண்டும். காவல்துறையில் ஒவ்வொரு நடவடிக்கையும் எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கொலை நடத்தப்பட்டு பதிமூன்று நாட்கள் ஆகியும் கொலைக்கான பின்னணி குறித்து கூலிப்படை செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு கூலி கொடுத்தது யார், அரசியல் பின்புலம் என்ன இருக்கின்றது என்ற கேள்விக்கு தமிழக அரசு மௌனம் காப்பது தமிழக அரசின் மீது காவல்துறையின் மீதும் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. வன்முறைக்கு எதிராகவும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும் தனது வாழ்நாள் முழுவதும் போராடிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவருக்கு இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை? திருவள்ளூரில் ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெறுகின்றது. அடுத்த கட்டமாக மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டமாக இந்த போராட்ட ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். நாங்கள் எந்த விதமான சிறை நிரப்பும் போராட்டத்திற்கும் தயாராக இருக்கின்றோம். காவல்துறையினர் செய்த என்கவுண்டரை நியாயப்படுத்துவதற்காக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளது. உளவுத்துறைக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் உளவுத்துறை துரோகம் செய்திருக்கின்றது. நாங்கள் அமைதியாக இல்லை. எங்களின் போராட்ட களம் வேறு மாதிரியாக இருக்கும் என தமிழக அரசை எச்சரிக்கின்றோம்.
கடந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை சென்னை கொளத்தூரிலே பெர கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட பெரம்பூர் பகுதியில் எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இந்த தேசம் முழுவதும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் பகன்ஜி மாயாவதி அவர்கள் இந்த கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றிவிட வேண்டும், இந்த தமிழக அரசுக்கு இந்த கொலையிலே பங்கு இல்லை என்றால் சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும், உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். அந்த கோரிக்கை இன்றளவு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. மாறாக ஒரு மூத்த அமைச்சர் பகன்ஜி மாயாவதி அவர்களுடைய கோரிக்கை நக்கல் செய்கிறார்.
இந்த நேரத்தில் தமிழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சிபிஐ என்கொயரி அல்லது தேசிய புலனாய்வு அமைப்பு என்கிற என்ஐஏ இன்று இந்த விசாரணையை வேறு விசாரணை அமைப்புகளுக்கு மாற்ற வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற ஏறத்தாழ.